de idrke Allah şahidi நான் சொன்னதற்கு அல்லாஹ் சாட்சி நான் இந்த இடத்திலே சொன்னதற்கு நிச்சயமாக இருக்கிறான் நாளை கபுரிலும் மறுபையிலும் அல்லாஹ் தொழுகையை பற்றி கேட்கிற போது யாருமே நீங்கள் தப்ப முடியாது இதற்கு நான் அல்லாஹுவை பொறுப்பாக்குகிறேன் என்பதையும் இந்த இடத்தில் மிக கவலையோடும் உறுதியோடும் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன் இன்றிலிருந்து இந்த எல்லோரும் நிதானமாக கேட்டுக் கொண்டிருக்கிறீர்கள் ஒவ்வொருவரும் உங்களுக்கு என்று எடுங்கள் மற்றவனை பார்க்காதீர்கள் வாப்பாவை பார்க்காதீர்கள் கூட பிறந்தவனை பார்க்காதீர்கள் மகனை பார்க்காதீர்கள் மௌலவியை பார்க்காதீர்கள் நிர்வாகிகளை பார்க்காதீர்கள் நீங்கள் கேளுங்கள் உங்களுடைய காதுகளால் கேளுங்கள் இன்று இருபது நாட்களுக்குள் ஏழாயிரம் முஸ்லீம்கள் வீடுகள் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கின்றன நம்முடைய சகோதர சகோதரிகள் தாய்மார்கள் குழந்தைகள் இடிபாடுகளுக்கு இடையில் இன்னும் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்பது தெரியாது ஒழுங்காக குடிப்பதற்கு நீர் இல்லாமல் இருக்கிறார்கள் பெண்கள் இடமில்லாமல் இல்லாமல் இருக்கிறார்கள் நம்முடைய நன்றி செலுத்துவதற்காக நம்மை நாம் திருத்திக் கொள்வதற்காக நாம் ஐந்து நேர தொழுகையை கூட தொழ முடியாத ஒரு கேவலமான நிலையில் இருப்போமாக இருந்தால் நம்மை என்னவென்று சொல்வது என்பதை நீங்கள் ஒவ்வொருவரும் முடிவெடுத்துக் கொள்ள வேண்டும் என்கிற பொறுப்பை உங்களிடத்தில்